Happy morning. இன்றைக்கான டே வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய vlog பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. vlog பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கான vlog வந்து எதை பற்றினதாக இருக்க போகுதுன்னா வந்து ஒரு நல்ல memories இருக்கும். இந்த மாதிரி memories வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கா, இருந்திருக்கா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். சரி வாங்க vlog போகலாம். காலையில் எந்திரிச்சோடனே காஃபி போட்டுட்டு ரோஷன் மித்திக்கு ரெண்டு பேருக்குமே வந்து இன்றைக்கி லீவுன்றதுனால வந்து மித்தி வந்து ஓரளவுக்கு வந்து காலையில் எந்திரிச்ச பால் குடிச்சிருவா. ரோஷன் வந்து குடிக்க மாட்டான். ஈவினிங் டைமில் மட்டும்தான் வந்து சார் குடிப்பாங்க. அதனால் ஒரு கப்பு வந்து பால் மட்டும் மீந்துருச்சு. அது மித்திக்கு வந்து ஆற்றி வச்சுட்டேன். மித்திக்கு எப்படின்னு சொல்கிறதுனா வந்து ரொம்ப சூடாலாம் இருக்கவே கூடாது. ரொம்ப சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து கொடுத்தா கூட குடிச்சிருவா. ரோஷனுக்கு வந்து லைட்டாக வந்து சூடு ஆறுச்சுன்னா கூட அவன் குடிக்க மாட்டான். ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட்டானவங்க. அதனால் நான் பொறுமையாக வந்து ஆற்றி வச்சுட்டு அப்புறமா வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய பிரச்சனையே தீர்ந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமையே வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுருவோம். அதுக்கு முன்னாடி காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த காய் பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது. இதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளமே இருக்காது. காலையில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. மாவு இன்னுமே ஊற வைக்கல. இன்றைக்கி வந்து அத்தை வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே அத்தை வந்துருவாங்க. நாளைக்கு அவங்களெல்லாம் வச்சு தான் சாமியுமே கும்பிடுவோம். அத்தை கொஞ்சம் உடம்பு முடியல. அதனால் வந்து அவங்க வந்ததுக்கப்புறமா இட்லிக்கு வந்து அரிசிலாம் ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி ஊற வச்சிருவேன். நாளைக்கு வந்து டிஃபன் செய்கிற மாதிரி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். தெரியல எப்படி இருக்கும்ன்ட்டு. ராகி சேமியா இருந்தது. டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே தான் எந்திரிச்சோம். லீவுன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு. ராகி சேமியா வச்சு புட்டு மாதிரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்குமே சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து நான் வெளியில் சாப்பிட்டுக்குவா என்னன்னு கேட்டாங்க. இல்லை ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணாலுமே முடிஞ்சிடும், இதை எதுக்கு வெளியில் போயிட்டு சாப்பிடணும், தேவையில்லாத காசு தான் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவங்க வந்து தேங்காய் உடச்சி துருவிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காய் சாரி ராகி சேமியா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சிம்பிளாக இருக்கும். எல்லா டைம்லேயுமே வந்து நம்ம இட்லி சட்னி சாம்பார்லாம் வச்சு சாப்பிட முடியாது. என்றைக்காச்சும் கொஞ்சம் அவசரமான டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக எடுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுன்றதுனால நான் வந்து சாப்பாடு வடிக்கிற குண்டானில் வந்து மாற்றிட்டேன். இந்த ராகி சேமியா மாற்றிட்டு அதுக்கப்புறம் அது வடிகட்டுனா கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆவி போட்டு எடுத்துட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைனா ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆகிடும். சிம்பிளாக முடிஞ்சிடும். ரோஷன் மித்தியுமே வந்து முகம் மட்டும் கழுவிட்டு ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துருவோம். நாட்டு சக்கரை போட்டால் இது அந்த அளவுக்கு எங் எனக்குமே பிடிக்காது, ரோஷன் மித்திக்குமே பிடிக்காது. ஒயிட் சுகர் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஹெல்த்தின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாலும் ஒரு சில பொருளெல்லாம் வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியலன்ற மாதிரி இருக்குது. இது நாட்டு சர்க்கரைக்கு நாங்கள் இன்னுமே பழகலை. எனக்குமே அது இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அதனால் ஒயிட் சுகரே போட்டு தேங்காய் துருவெல்லாம் போட்டு கொடுத்தாலுமே நல்லாயிருக்கும். இதை நம்ம ஸ்நாக்ஸு கூட ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்குமே கொடுத்து அனுப்பலாம். பசங்க வந்து வேணாம்லாம் சொல்லவே மாட்டாங்க, நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் வந்து சுகர் இருக்கிறவங்களாம் வந்து இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தேங்காய் துருவெல்லாம் எல்லாமே சும்மா லைட்டாக போட்டுட்டு ஒரு உப்பு போட்டு அதுலேயே உப்பு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்க வந்து ராகி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
லைட்டாக வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். ஏன்னா மூணு வேளையுமே சாப்பாடுலாம் சாப்பிட்றதுலாம் அந்த மாதிரி சுகர் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி வந்து டிஃபன்லாம் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து புரட்டாசி மாதம்லாம் வந்து இருக்க மாட்டோம். இதுக்கு முன்னாடிலாம் இருந்தோம். நாளைக்கு வந்து முதல் சனிக்கிழமை வரைக்கும் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். எப்போவுமே வந்து வருஷம் முழுக்கமே வந்து சனிக்கிழமை வியாழக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் சுத்தமாக நான்வெஜ் சாப்பிடவே மாட்டோம். யாருமே சாப்பிட மாட்டோம். எப்பயாச்சும் தவிர்க்க முடியலன்னா கூட சாப்பிட்டதே இல்லை. ஏதோ ஒரே ஒரு டைம் மட்டும்தான் சனிக்கிழமை சாப்பிட்டுட்டோம். வேறு வழியே இல்லை. அவங்க ரொம்பவே கம்பல் பண்ணாங்கன்றதுனால மட்டும்தான் சாப்பிட்டோம். மற்றபடி வந்து நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். வந்து ரோஷன் வந்து ஒரு ஒன்றரை வயசுலேருந்து அக்கா சொன்னாங்க, அதுலேருந்து நாங்கள் சுத்தமாக வந்து பெருமாளுக்காக வந்து சனிக்கிழமைனா சாப்பிடவே மாட்டோம். அது அப்படியே பழகிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் தினமுமே வந்து இந்த புரட்டாசி மாதத்துல நாள் முழுக்கெல்லாம் வந்து இருக்க மாட்டோம். அப்படியுமே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம்லாம் இருந்தேன். அது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரியே தோணுது. இருந்துடுவேன். ஆனால் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரி அந்த ஞாபகம் வந்தோடனே கஷ்டமாயிடும். அதுக்குவே வந்து இவங்க வந்து திட்டினாங்க, எந்த சாமியுமே உன்னை இருன்னு வந்து கட்டாயப்படுத்தலை, மனசு இருந்தால் இருக்கலாம், வந்து டபுள் மைண்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் வந்து பாஸ்டிங்லாம் இருக்காதுன்னுட்டாங்க. சரி, எனக்குமே அது கரெக்டாக தோணுச்சு. நம்மளுக்கு அது செட் ஆகுமா ஆகாது, நம்ம வருஷம் முழுக்க சனிக்கிழமை இருக்கிறோம், இந்த மாதத்தில் வந்து நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே அதனால் வந்து படையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அது நெக்ஸ்ட் டேவே வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நல்லாவே சாமி கும்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். என்னோடய மைண்டு எனக்கு அப்படியே பழகிடுச்சு. ரெண்டு மூணு வருஷமாக நான் அப்படி தான் இருக்கேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்தாங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது தண்ணியிலலாம் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு காட்டன் துணி வச்சு அது மேலே வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன். உண்மையிலே சொல்லணும்னா வந்து நான் அந்த வீட்டுக்கு ஒரு டைம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இந்த மாதிரி காய வச்சேன். ஞாபகம் இருக்கான்னு தெரில. விலாக் வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்து எடுக்கிறேன்னு ஒரு இடையில வந்து ஒரு ரெண்டு வாரமோ என்னமோ வந்து வெளியில் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். மற்றபடி கொஞ்சம் பல்காக இருக்கும்போது இந்த மாதிரி வச்சா வந்து கரெக்டாக ஒரு மாதத்துக்கிட்ட வருது. அது அப்படியே வந்து எதுவுமே பண்ண வேணாம், க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலுமே ஒரு மாதத்துக்கு வந்து நல்லாவே இருக்குது. கெட்டே போகல, கலருமே மாறல, நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா நேரமே வந்து நம்மளால் வந்து தினமும் கிட்ட இருக்கிறவங்க வந்து கருவேப்பிலை வாங்கிக்கலாம். கொஞ்சம் தள்ளி கடையில் கடைக்கெலாம் போகவே முடியாதுன்றவங்க வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே நல்லாயிருக்கும். மதியம் வந்து லஞ்சுக்குமே வந்து ரெடி பண்ணிட்டேன். சாதம் செஞ்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் பொரியலுமே பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எடுத்திருக்கேன். அது வந்து மினி விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ புரட்டாசி மாதன்றதுனால வந்து நார்மலாக வந்து படையல் போடுறவங்க எல்லாமே வந்து கொத்தவரங்காய் அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து வறுவல் பொரியல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொத்தவரங்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டுமே வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். சாதம் அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் முடிஞ்சாச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து எதுவுமே இல்லாமல் காயெல்லாம் எதுவுமே கிடையாது, இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து காய் வாங்கிட்டு வந்ததுனால பிரச்சனையே இல்லை. ஒரு நாளுக்கு வந்து நார்மலாக செய்கிற மாதிரி ஒரு ரெண்டு பொரியல் வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு.
நேற்றுக்கு சென்னையில் செம்ம மழைங்க. ஈவினிங் டைமில் வந்து மழை ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. ஏசிக்கு வேலை இல்லாத மாதிரி இருந்தது, ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஆனால் இந்த வீட்டில் வந்து எவ்வளோ மழை வந்தாலும் கொஞ்சம் அனல் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு தெரிய மாட்டேங்குது. கண்டினியூவாக மழை வந்தால் தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்குமா என்னன்னு தெரியல. அந்த மழையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையுமே வந்து பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாத்திரம்லாம் இருந்தது, வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்தது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கான memories என்னென்னு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து ஃபேஸ் பேக்குமே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து நம்ம தினமே வந்து பால் காய்ச்சுவோம். அந்த பாலோட ஏடு, அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு, சுத்தமான கடலை மாவு போட்டு லைட்டாக தண்ணி போட்டு நம்ம வந்து தினமுமே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம இதை பண்ணலாம். ஆனால் நான் வந்து கண்டினியூவாக வந்து பாலோட ஏடு வந்து தினமுமே வந்து நான் ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுவேன். அது நல்லா சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் வந்து பிரைட்டாகவே இருக்கும். நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதையுமே வந்து போட்டிருக்கேன். வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சரி ஓகே, memories வந்து போயிடுவோமா? என்னோடய vlog பார்க்குறவங்க யாருன்னா நைன்டி கிட்ஸ் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆய் மட்டும் சொல்லிவிடுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைலாம் வந்து நம்ம வந்து வாழ்ந்த memories வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற பிள்ளைங்களோட memories வந்து நிஜமாவே சொல்லணும்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எதை பற்றினதாக இருக்கும்னா ஃபோன் பற்றினதாக இருக்கும். இல்லைனா புதுசாக ஒவ்வொரு விஷயமும் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்படி தான் இவங்களுக்கு இருக்கும், நமக்கு அப்படிலாம் இருக்கவே இருக்காது. டிவியே வந்து என் அப்பா வந்து ஊரில் கிராமத்துலலாம் வந்து பொது டிவின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த டிவிலாம் வந்து ஃபஸ்ட்டு யார் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். ஒரு நல்ல memories தான் வந்து ஷேர் பண்ணலாம். அது வந்து பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். என்றைக்குடா வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போடுவாங்க. அந்த வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு எல்லாருமே ஊரில் இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்து அந்த பாட்டு ஒளியும் ஒளியும் போடுவாங்க. அதை பார்க்கறது கேட்கறதுக்காகவே அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் அதை பார்க்க. அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் மாறி என்ன ஆச்சுன்னா வந்து ஒரு ஊரில் வந்து ஒருத்தவங்க அந்த மாதிரி யாராச்சும் டிவி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த டிவி பார்க்குறவங்க கூட காசு கொடுத்தா தான் வந்து பார்க்கறதுக்கே விடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சொந்தக்காரங்க வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் ஊரில் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சொந்தக்காரங்க வீட்டில் யாராச்சும் ஒரு தெருவில் ஒருத்தவங்க வீட்டில் மட்டும்தான் வீ டிவி இருக்கும். அவங்க என்ன வைக்கிறாங்களோ அதை தான் நம்ம பார்க்க முடியும். அதை பார்க்கறதுக்கே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓடி போயிட்டு டிவி பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்து வீட்டில் வந்து டிவி வரும். அது பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த டிவி பார்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் பார்க்கணுன்னா கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வந்து இந்த memories வந்து என்ன சொல்கிறதுனா வந்து அப்போ வந்து சக்திமான் போடுவாங்க. அந்த சக்திமான் வந்து எல்லாரோட ஃப்ளேவராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது ஜென்ஸு, லேடிஸு, பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், அதை மாற்றி சொல்லிட்டேன். சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதை உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மோட்டு பட்லு இப்படிலாம் வந்து இதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட அது சூப்பராக இருக்கும். எல்லாருமே பார்ப்போம் அதை. அதுக்கப்புறம் வந்து அப்பாலாம் வந்து தினமுமே வேலைக்கு போயிட்டு வந்தால் ஏதாச்சும் ஒன்று வந்து வீட்டில் வந்து பசங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றதுக்காகச்சும் வாங்கிட்டு வருவாங்க.
இப்போ எவ்வளோ தான் வேலைக்கு போயிட்டு எவ்வளோ பெரிய பெரிய ஆஃபீஸ் போயிட்டு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் தினமுமே வந்து பசங்களுக்காக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்களா என்னன்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஒரு ரூபா காயின் இருக்கும். அந்த ஒரு ரூபா காயினில் போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு தினமுமே நான் ஃபோன் பண்ணிடுவேன். எனக்கு இது வேணும்ப்பா அது வேணும்ப்பான்னு சொல்லிடுவேன். ஆனால் அவர்கிட்ட காசு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இல்லைன்னு இது வரைக்குமே சொன்னதே இல்லை. ஃபோன் பண்ணால் அன்றைக்கி வந்து நான் சாப்பிட்டுட்டு உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா அந்த கையில் கவரோடு வருவார். அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன், வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து எவ்வளோ தான் காசு கொடுத்து நம்ம வெளியில் போயிட்டு பெரிய பெரிய ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டா கூட எங்கள் அப்பா வாங்கிட்டு வர அந்த பஜ்ஜி போண்டா, அதுக்கப்புறம் அந்த மிச்சரோட டேஸ்ட்டு அதெல்லாம் மறக்கவே முடியாது. லைஃப் லாங் மறக்க முடியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி memories உங்களுக்கு இருந்தால் வந்து ஷேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து இப்போ தான் அதிகமாக வந்து ஃபோன் பார்க்குறதோ டிவி பார்க்குறதோ மூவி போகிறதோ அப்படிலாம் இருக்கும். அப்போ வந்து அப்படிலாம் இருக்காது. அம்மாக்கெலாம் அப்படி இருக்காது. காலையில் டைமில் கழனி வேலைக்கெலாம் போயிடுவாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் டைமில் வந்து எல்லா வேலையுமே முடிச்சிருவாங்க. மணி ஒரு ஆறு மணிக்குள்ளே வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா உட்காந்து ரிலாக்ஸாக அவங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் உட்காந்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு பொது கிணறு ஒன்று இருக்குது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. இப்போவுமே அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கிட்ட அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நைட் டைமில் அவ்வளோ பேர் உட்காந்து நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்கவே. எங்கள் அம்மாவோட உட்காந்துட்டு நானுமே அந்த கதையெல்லாம் கேட்டுட்ருப்பேன். உங்களோட சின்ன பிள்ளையில இந்த மாதிரி கேட்ட ஞாபகங்கள், வளர்ந்த ஞாபகங்கள், பழைய memories இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். அப்பாவுமே நம்மளுக்கு ஒரு சில கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்டோட கதையெல்லாம் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஞாபகம் எல்லாமே எனக்கு இருக்குது. அப்போ ஒரு கற்பனை ஒன்று வரும். அப்பா சொல்லும் போது, ஓ இவங்க இப்படி தான் போயிருப்பாங்க, இப்படி தான் வந்திருப்பாங்க, அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கற்பனை இருக்கும். எல்லாருக்குமே கதை சொல்லும் போது ஒரு கற்பனை வந்து நமக்கு எல்லாருக்குமே தானாகவே வரும். அந்த மாதிரி மெமரிஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுடைய வந்து ஸ்கூல் டேஸாக இருந்தாலுமே வந்து ஷேர் பண்ணலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, நாளைக்கு பார்ப்போம். பாய்.